உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்திய சுதந்திர போராட்ட வீரர், சமூக நீதி காவலருமான தியாகி இம்மானுவேல்_சேகரன் ஐயாவோட 67ஆம் ஆண்டு வீரவணக்க நாள் மற்றும் குருபூஜை விழாவை முன்னிட்டு மதுரை அழகர் கோவில் ரோட்டில் இருக்கக்கூடிய செம்பியானேந்தல் என்ற கிராமத்தில் தான் வந்து இந்த ஆண்டு வந்து பேனர் வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. வருஷம் வருஷம் வந்து சிறப்பாக செய்கிறது வழக்கம். இந்த ஆண்டும் சிறப்பான முறையில் வந்து அந்த ஊரை சார்ந்த இளைஞர்கள் முன்னெடுத்து வச்சுருக்காங்க. அதே போல் வருடம் வருடம் அங்கே அந்த நிகழ்வை கொண்டாடக்கூடியதும் வழக்கம். அதான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். மதுரை டு அழகர்கோவில் போகிற ரோட்டில் இருக்கக்கூடிய காதைக்கிணறு அப்படின்ற ஊரில் தான். இங்கே எப்போவுமே இந்த ஊரில் ஐயாவோட பிறந்த நாளாக இருக்கட்டும், நினைவு நாளாக இருக்கட்டும், பசுபதியினோட நினைவு நாள்லேருந்து பிறந்த நாள்லேருந்து எல்லாமே செலிப்ரேட் வந்து நல்லா பண்ணுவாங்க. ஊருக்குள்ளேயும் அப்படி தான் வச்சுருப்பாங்க. இந்த டைம் இங்கே அந்த ஊரில் வச்சுருக்கக்கூடிய பேனர் தான் பார்க்குறோம். இது வந்து அவங்களோட போர்டு. இந்த ஊரில் மட்டும் மொத்தம் ஒரு 4 போர்டு இருக்கும். காதக்கிணறுல மட்டும் ஒரு 4 போர்டு இருக்கும். நம்ம சமுதாய ரீதியான போர்டு. ஊருக்குள்ளே போய் நாடகமேடையிலேருந்து எதில் எடுத்துக்கிட்டாலுமே சிறப்பாக இங்கேருந்து செய்வாங்க. கொடி அநேகமாக நாளைக்கு தான் மாற்றுவான்னு நினைக்கிறது. இது வந்து வச்சுருக்க பேனர்கள் இந்த பகுதியில். இது வந்து அழகர்கோவில் ரோடு.